அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கர்மவினை, கர்மா பற்றிய பதிவை தாங்க பார்க்க போகிறோம். அது என்னன்றது இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். கர்மவினை அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லதோ கெட்டதோ நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்பி வரும். இதை தான் கர்மா அப்படின்றது சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி. இந்த கர்ம வினையை மூன்றாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி இருக்கும்? ஒரு ஜாதக பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம புண்ணியம் நல்லா இருக்கா, பூர்வ ஜென்ம பாவஸ்தம் நல்லா இருக்கா, அஞ்சாம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி, ஒன்பதாம் பாவம் எப்படி இருக்குன்ற மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. அதை ஜென்ரலாக என்ன சொல்லலாம்னா, நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் மூணாக நம்ம எடுத்துக்கலாம். ஜாதகர் முன் ஜென்மத்தில் செய்தது, ஜாதகர் இந்த ஜென்மத்தில் பிறந்த வீட்டங்களோட கர்ம வினை. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஜாதகர் இந்த ஜென்மத்தில் செய்யும் செயல். இது மூணு தாங்க மூன்றாக பிரிச்சிருக்கலாம். ஜாதகர் முன் ஜென்மத்தில் செஞ்சால் அவங்க அங்கே புண்ணியம் செஞ்சாலும் அதுக்கான பலன்கள் அங்கே அனுபவிப்பாங்க. வேறு ஏதாவது பாவங்கள் செஞ்சாலும் அதோட பலன்களை அனுப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பிறக்கும்போது அவங்களோட கர்ம வினைன்னு ஒன்று இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே பிறந்ததுக்கப்புறம் யார் என்ன செய்ய போகிறான்றதை இதை மூன்றாக பிரிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் கர்மாவை அஞ்சாக பிரிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா குட் ஒன் நல்லது, ரெண்டாவது பார்த்தா மேனேஜபிள் சமாளிக்கக்கூடியது, மூணாவது ரெக்கவரபிள் மீட்கக்கூடியது, நாலாவது நான் ரெக்கவரபிள் அப்படி அது என்னென்னா மீட்க முடியாதது, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா மேஜர் டிசாஸ்டர் பேரழிவு. ஸோ அஞ்சாக எடுத்துக்கலாம். இதுக்கு அந்த அஞ்சுக்குள்ளே நம்மளோட வாழ்க்கை அமைப்பு எப்படியாவது வந்துடும். Good one, manageable, recoverable, non recoverable, major disaster. இதுதாங்க கர்மாவை பிரிச்சிருக்கிற அஞ்சு விதங்க. இது எப்படி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குட் ஒன் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேராக தான் இருக்கும். இவர்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இருப்பவர்கள் அது மாதிரி கிடைப்பது ரொம்ப ரொம்ப அரிது. கர்ம வினைகளே சின்ன சிறு தான் நெகட்டிவாக இருக்கும், ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்கும். மிச்சம் வந்து அவங்க வாழ்க்கைகள் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கும். அது ஒரு ரிஷிகளாகவும் இருக்கலாம், இல்லை மக்களாகவும் இருக்கலாம், இல்லை வந்து நார்மல் பர்சனாகவும் இருந்தாலும் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மேனேஜபிள் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது, சமாளிக்கக்கூடியது. அதாவது கர்ம வினையால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இன்றைக்கி வந்து குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், இன்றைக்கி மா மார்னிங் வந்து ஈவினிங் வந்து பத்தாயிரம் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி டியூ டேட்டு டியூ டைம் இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கையில் வந்து ஏழாயிரரூபா தான் இருக்கும், மூவாயிரரூபா இருக்காது. எங்கேயோ ஒரு இடத்துல கேட்டிருப்பாங்க, அது கிடைக்காது. திருப்பி பார்த்தீங்கன்னா கிடைக்கலையேன்னு ரொம்ப கஷ்டப்படாமல் லாஸ்ட் மினிட்ல யாராவது ஹெல்ப் பண்ணி அவங்க பே பண்ணிவிடுவாங்க. இதுதான் மேனேஜபிள்ன்றது, சமாளிக்கக்கூடியது. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ரெக்கவரபிள், மீட்கக்கூடியது. சமாளிக்கக்கூடியது வேறு, ரெக்கவரபிள் வேறுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ரெக்கவரபிள். அது என்னென்னா இந்த வ இந்த வகையான கர்ம கர்ம வினையை சோதனையை கொடுக்கும். தெய்வ வழிபாட்டு மூலம் பிரச்சனை இருந்து வெளிவருவார்கள். ஆக்சுவலாக உங்களுக்கு ரெக்கவரபிள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடும் சோதனையை குடிச்சு வெளியில் வருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிருப்பார். அது ஐசியூவாக இருக்கும். ஐசியூவில் அட்மிட் பண்ண உடனே நிறைய பேர் என்ன சொன்னாங்க, அவர் ஒன்றும் தேர மாட்டார் அப்படின்னாங்க. அவங்களோட ஃபேமிலியில் ஏதாவது ஒரு கோயில் குலதெய்வத்துக்கோ எங்கேயோ வேண்டிக்கிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஐசியூலேருந்து நல்லபடி வெளியில் வந்து அவுட் பேஷண்ட் ஆகி க இன்பேஷண்ட் ஆகி கடைசியில் அவுட் பேஷண்ட் ஆகி வீட்டுக்கே நல்லபடி வந்துடுவார். இது வந்து ரெக்கவரபுள், மீட்கக்கூடியது.
இதே ஏதோ ஆப்போசிட் தான் நான் ரெக்கவரபிள், மீட்க முடியாதது. இந்த கர்ம வினை பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்களுக்கு கடன் பிரச்சனை கொடுக்கும், கடும் சோதனைகளை கொடுக்கும். இறையருள் இறை வழிபாடு செய்தும் கடைசியில் பிரச்சனையிலிருந்து மீட்க முடியாதது. கடும், அதாவது அவங்க வாழ்க்கையில் எப்பவுமே பார்த்தா ஏதாவது ஒரு பிரச்சனையோடயே இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், அது கடைசியில் பார்த்தா இதுவாகிடும். இதுதான் நான் ரெக்கவரபிள். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்த அதே எக்ஸாம்பிள் தான். உடல்நிலை சரியில்லாமல் இருப்பார், சாதாரண ஒரு பிரச்சனைன்னு போய் ஜாயின் பண்ணியிருப்பார். அதாவது ஒரு இன்பே அவுட் பேஷண்ட்டாக தான் போவார், உடம்பு முடியலன்ட்டு. செக் பண்ணும்போது இதில் பிரச்சனைன்னுவாங்க. அதுக்கப்புறம் இன்பேஷண்ட்டாக மாறுவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா அது சீரியஸ் ஆகி கடைசியில் ஐசியூ வரைக்கும் போயிட்டு அவரால் வெளியில் வர முடியாத மாதிரி நான் ரெக்கவரபுளாக வருவார். இதே மாதிரி தான் கடன் பிரச்சனையாகவும் இருக்கலாம், இது வந்து நோயாக இருக்கலாம், இல்லை எதிரிகள், இல்லை திருமணம் ஆகாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து என்ன தான் தெய்வ வழிபாடு பண்ணாலும் மூடி மூவ் ஆகி வர முடியாது. இது நான் ரெக்கவரபுள். அடுத்தது பார்த்தா டிசாஸ்டர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமானது. இது வந்து நாலு விதத்தில் ரொம்ப கஷ்டமான பாவம் பாவ புண்ணியங்களை சேரும்போது கர் டிசாஸ்டர் தான் ரொம்ப கஷ்டம். இது கர்ம வினை ரொம்ப மோசமாக இருக்கும். இந்த வகையின் கர்ம வினை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக மொத்தமாக டூர் போயிட்டே இருப்பாங்க. அது ஏதாவது ஒரு கடல் வழியாகவோ இல்லைன்னா வந்து மலை வழியாகவோ மொத்தமாக இறந்துடுறதா இருக்கும். இல்லைன்னா பேரழிவுகள், நோய்கள் ஏற்பட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்கள, இல்லை இந்த கொரோனா டைமில் பார்த்தீங்கன்னா ஒரே வீட்டில் பத்து பேர் இறந்துருப்பாங்க, இல்லைன்னா நோய் வாய்ப்பட்டு ஒரு ஊரே இறந்துருக்கும். இந்த மாதிரியான திங்ஸ் தான் தான் டிசாஸ்டர். இந்த கர்ம வினை வந்து ரொம்ப ரொம்ப கடுமையானது. ஸோ இது இந்த பதிவு மூலமாக சொல்ல தெரிய வைப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் எண்ணும் செயல் நல்லவையாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நம்மளால் முத முடிஞ்ச அளவுக்கு உதவியை செய்யுங்க, இல்லைன்னா உபத்திரமாக இருக்காதுங்க. நல்லது செய்யலனாலும் கெட்டது செய்யலனாலும் பரவாயில்ல, நல்லது செய்யலாம்னு அவங்களுக்கு கெட்டது செய்யாமல் இருந்தாலே போதும். ஒருத்தர் உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா உங்களால் முடியலன்னா முடியலன்னு சொல்லி விட்டுடுங்க. அதை விட்டுட்டு அவங்களுக்கு உபத்திரமாக இருக்கக்கூடாது. அது கர்ம வினையை எந்த விதத்துலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நமக்கு என்ன தேவையோ கடவுள் கொடுத்துருவோம். அடுத்தவரோட பொன், பொருள், மண், எந்த விதமான சொத்து பத்து, அவர்களோட நிம்மதி, அதில் எதையுமே ஆசைப்படாமல் இருக்கிறது நல்ல நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால தான் எப்பவுமே என்ன சொல்கிறதுன்னா கர்ம வினைப்படி நடக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுதான் காரணம். இதில் நிறைய உதாரணங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வந்து கடைசி எக்ஸாம் நல்லா எழுதியிருப்பான், ரிசல்ட்ஸும் வந்திருக்கும், மார்க்கும் நல்லா இருக்கும். ஆனால் அவனுக்கு பார்த்தீங்கன்னா சீட்டு கிடைக்காம வந்திருக்கும். ஏன்னா அவனோட பேர் பாஸ்கர்னு இருக்கும். வேற ஒருத்தன் அருண்ன்றவன் இவனோட மார்க்கும் இருக்கும், அந்த இனிஷியல் ஏல அவனுக்கு கிடச்சிருக்கும். இதெல்லாம் வந்து இந்த கர்ம வினையோட எஃபர்ட். இது வாழ்க்கையில் நம்ம அன்றாடம் பார்த்துட்டே இருப்போம். அதை தான் இந்த பதிவில் சொல்கிற பெரிய விஷயம்னா, அடுத்தவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க, இல்லைன்னா அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே போதும், கர்ம வினை அஃபெக்ட் ஆகாது. இதை தான் இந்த பதிவில் நான் சொல்கிறது. இது கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திக்கிறதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.